தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். குறள் ஐநூற்றி இருபத்தி ஐந்து, அதிகாரம் சுற்றம் தாழல். கொடுத்தலும் இன்சொல் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். இப்போ இதுக்கான பதவுரையை பார்த்துருவோம். கொடுத்தலும், கொடுத்தலும்னா என்னது? தன்னிடம் இருக்கிறத பிறருக்கு கொடுக்கறது, கொடுத்து உதவுறது. தன்னோட சொத்தையோ பணத்தையோ பொருளையோ இல்லை தன்னோட உதவி ஏதாவது வேற ஏதாவது வகையான உதவியோ அதை வந்து பிறருக்கு கொடுப்பது தான் கொடுத்தலும். இன்சொல், இன்சொல்னா என்னது? இனிமையான சொல். இனிமையான சொல்னா எப்படி இருக்கும்? இப்போ உள்ளன்போடு, தூய அன்போடு, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உண்மையான அக்கறையோடு அல்லது பரிவோடு அவர்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி பேசுவது வந்து இன்சொல். நன்மை பயக்கிற விதமாக இருக்கணும் அந்த சொல். ஆற்றின், ஆற்றின் அப்படின்னா என்னது? செய்தல். அடுக்கிய, அடுக்கியன்னா என்னது? அடுக்கடுக்காய், நிறையா, நிறைய. இப்போ வரிசையா இல்லை அடுக்கா மொத்தமாக நிறைய வருதுல அடுக்கிய. சுற்றத்தால், சுற்றத்தால்னா என்ன? உறவுகளால். சுற்றப்படும், சூழ்ந்து வாழ்வர். அந்த உறவுகள் அனைத்தும் அவருக்கு பக்கத்துல இருந்து சூழ்ந்து வாழ்வர். இப்போ இதுக்கான விளக்கம் அப்படி என்னன்னு பார்த்தோம்னாக்க, இப்போ தான் ஒருத்தர் வந்து தான் சேர்த்து வச்சிருக்க சொத்துக்களெல்லாம் அவர் அவருக்கு மட்டுமே பயன்ப பயன்படுத்துறதுல எந்த விதமான ஒரு பலனுமே இல்லை. அதை பிறருக்கு கொடுத்து உதவுவதில் தான் அது அதனோட பயனே முழுமையாக இருக்குது அப்படிங்கிறத முன்னுமே இருக்க குறளெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த குறளில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இப்போ அப்படி அப்படி ஒருத்தர் வந்து கொடுக்கறது மட்டும் இல்லை, நான் பிறருக்கு கொடுத்து உதவுறது மட்டும் இல்லை, அதோடு சேர்ந்து இன்சொல், அது இனிமையான சொல்லாக சொல்லணும். இப்போ ஒரு அவர் அவருக்கு வந்து நன்மை பயக்கிற விதமாகவும் இல்லை உள்ளன்போடும் புன்முறுவலோட பேசுகிறது வந்து அந்த உறவுகள் வந்து அவங்க அவரை சூழ்ந்து இருப்பாங்க எப்போவுமே. ஒருத்தர் வந்து இப்போ நல்லா பேசுகிறார் அப்படின்னா அவரோட பேச்சை கேட்கறதுக்கு ஒரு நிறைய கூட்டம் இருக்கும்ல. அந்த மாதிரி நம்ம உறவுகளுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லை, அவங்கள்ட்ட அன்பாகவும் பேசணும். இல்லை வேண்டா வெறுப்பாக கொடுத்துட்டு இந்தா போ என் கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு இல்லாமல் அவங்கள்ட்ட அன்பாக பேசும்பொழுது அந்த உறவுகள் எப்போவுமே நீடிச்சிக்கிட்டு இருக்கும். அதனால் கொடுக்கறதும் கொடுக்கணும், அதே நேரத்தில் அவங்கள்ட்ட அன்பாகவும் நடந்துக்கணும். இதுதான் உறவுகளை வளர்க்குறதுக்கு, உறவுகள் சூழ்ந்து இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. மறுபடியும் குறளை ஒரு முறை பார்த்துருவோம். கொடுத்தலும் இன்சொல் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். நன்றி, வணக்கம்.